எது நல்லது என்பதை தொடர்ந்து சொல்லாதீர்கள், தொடர்ந்து செல்லுங்கள். தேடலும் தேவையும் தீர்வதே இல்லை மனித வாழ்வில். சில நேரங்களில் அறிவை விட தைரியத்தினாலேயே பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. உழைப்புக்கு பலன் மெதுவாய் கிடைத்தாலும் அது என்றும் உயர்வாய்தான் பேசப்படும். தேதி போல உங்கள் கவலைகளை தினமும் கிழித்தெறிந்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கானதாக எண்ணி புதிதாய் வாழுங்கள். வருவது வரட்டும், போவது போகட்டும் என்றிருந்தால் நிம்மதி நிச்சயம். ஆசைப்படுங்கள், தவறில்லை. பேராசையே வாழ்க்கைக்கு கேடு. எதன் மீதும் ஆசைப்படுவதில் தவறில்லை, அதற்கு நீ அடிமையாகாதவரை. அதிகமாக தெரிய தெரிய தெரியாதது அதிகம் இருக்கிறது என தெரிய வருகிறது. முடியாதுன்னு விட்டுட்டா வெற்றி இல்லை, விட முடியவே முடியாதுன்னு விடாமல் இருந்தால் தோல்வி இல்லை. வெற்றிக்கு துணையாக இருப்பவன் நண்பன், வெற்றிக்கு காரணமாக இருப்பவன் எதிரி. உபதேசம் செய்யாதே, உதாரணமாயிரு. ஊரை பழிக்காதே, உன்னை மாற்றிக்கொள். இன்றைய லட்சியம் நாளைய சாதனை, இன்றைய அலட்சியம் நாளைய சோதனை. தண்ணீரை போல் இருங்கள், அதனால் ஒதுங்கி செல்லவும் முடியும், உடை தெரியவும் முடியும். தேடி அலைந்து கொண்டே இரு, வேண்டியது கிடைக்கும் வரை. அது உன் அருகில் இருந்தால் அதிர்ஷ்டம், தூரத்தில் இருந்தால் நம்பிக்கை, கிடைக்காமல் போனால் அனுபவம். தன் மதிப்பே தன்னை உயர்த்தும், தன் நம்பிக்கையே வாழ்க்கையை உயர்த்தும். சபதங்களும் சவால்களும் காற்றில் பறக்கும் வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. ஓலை குடிசையில் பிறந்தான் மகன், கோடீஸ்வரன் என்று பேர் சூட்டி மகிழ்ந்தார் தந்தை. போராடி வாழ்வதற்கு வாழ்க்கையொன்றும் போர்க்களமல்ல, அது பூவனம். ரசித்து வாழ்வோம். அழ நினைத்தால் ஆசை தீர அழுதுவிடு, கண்ணீரின் முடிவில் சுமைகளும் கரையும் என்றார். குறைகள் இருப்பது இயல்பு, அதை மதிக்கொண்டு ஜெயிப்பதுதான் மதிப்பு. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே, கனவுகள் முளைப்பது இருளில்தான்.
வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள அம்மா அப்பா கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. அழகிய காட்சியை தேடாதீர்கள், காணும் காட்சியை அழகாக்குங்கள், வாழ்க்கை அழகாகும். வாழ்க்கையில் பல வழிகள் உண்டு, அதே சமயம் பல வலிகளும் உண்டு. ஆதலால் தைரியமாய் நகர்ந்து கொண்டே இரு. நம்முடைய மனமும் உள்ளமும் தெளிவாக இருக்குமானால் நம்மை யாராலும் வீழ்த்த முடியாது. நீங்கள் தவறவிட்ட வாழ்வு உங்களுக்கானது இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வாழ்வு என்பது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டுமே. சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும். ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. What is next? அடுத்து என்ன என்பதில் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது.